வணக்கம். நமது தமிழ்நாட்டின் தலைநகரமான சென்னை மாவட்டத்தில் ஓட்டுநர் வேலைக்கு எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஐநூறுக்கும் மேற்பட்ட காலி இடங்கள் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இருபத்தி நாலாயிரம் வரைக்கும் மாத சம்பளம் கொடுக்குறாங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே விண்ணப்பிக்கலாம். இந்த Velaivaipu பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க வீடியோவை முழுமையாக பாருங்கள். மேலும் இது போல் பயனுள்ள Velaivaipu தகவலுக்கு நம்ம VelaiReady சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சென்னை மாநகரத்தில் மின் பேருந்துகளை இயக்க ஓட்டுநர்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. ட்ராவல் டைம் மொபிலிட்டின்னு சொல்லியிருக்காங்க. சென்னை முழுவதும் ஓட்டுநர்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. குறைந்தபட்சம் இரண்டு வருடம் அனுபவத்துடன் கேட்டிருக்காங்க. மாத சம்பளம் இருபத்தி நாலாயிரம் ரூபா கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே விண்ணப்பிக்கலாம். ஐநூறு காலியிடங்கள் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மின் பேருந்து ஓட்டுநர் பயிற்சி வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இருபத்தாறு நாட்கள் வேலை, நான்கு ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு வார விடுமுறை இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வைப்புத்தொகை தேவையில்லைன்னு சொல்லியிருக்காங்க. கூடுதல் நேர பணிக்கு ஊதியம் உங்களுக்கு கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. இலவச தங்குமிடமும் நிறுவனத்திலிருந்து கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. பிஎஃப் மற்றும் பல சலுகைகள் நிறுவனத்திலிருந்து கொடுக்குறாங்க. வேலைக்கு போகும்போது என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்காங்கன்னா, உங்களோட கனரக ஓட்டுநர் உரிமம், சமீபத்திய போலீஸ் சரிபார்ப்பு சான்றிதழ், மருத்துவச் சான்றிதழ், முகவரி சான்று, ஆதார் அட்டை மற்றும் பேன் கார்டு, வங்கி கணக்கு புத்தகம் அல்லது ரத்து செய்யப்பட்ட காசோலை, இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் இன்டர்வியூக்கு வரும்போது எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த Velaivaipu பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க எழுபத்தி ஏழு ஐம்பத்தி எட்டு தொண்ணூற்றி ஒம்பது பூஜ்ஜியம் ஒன்று ஐம்பத்தி நாலு இந்த தொலைபேசி எண்ணை காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரைக்கும் தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வேலைக்கு விண்ணப்பிங்க. மேலும் இது போல் பயனுள்ள Velaivaipu தகவலுக்கு நம்ம VelaiReady சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.